ரத்தம் அவர் கைகளிலே அவர் உடம்பிலே பட்டது. அன்புக்குரியவர்களே, வளரும் பிள்ளைகளே, வாலிப சிங்கங்களே, நான் இதை சொல்ல காரணம், நாம் ஒரு லட்சியத்துக்காக ஆயுதம் ஏந்தலாம். ஒரு உன்னதமான லட்சியத்துக்கு, ஒரு நாட்டின் விடுதலைக்கு, ஒரு இனத்தின் விடுதலைக்கு, ஒரு தமிழகத்தின் மேன்மைக்கு. ஆனால் சொந்த சகோதரர்களாக வாழ வேண்டிய நாம் பகை மற்றவர்கள் பாராட்டினாலும் நாம் பாராட்ட வேண்டாம். இது உங்கள் சகோதரனாகிய வைகோவின் தாழ்மையான வேண்டுகோள். உங்களை போன்ற தம்பிகளை உயிராக நேசிக்கின்ற ஒரு அண்ணனின் வேண்டுகோள். பகை மற்றவர்கள் பாராட்டினாலும் நாம் பாராட்ட வேண்டாம். அந்த உறுதியை நாம் எடுத்துக் கொள்வோம். ஏனென்றால் அன்றைக்கு வெண்ணிக்கால் ஆடி உடம்பிலே இருந்த ரத்தம் பூலித்தேவருடைய மடியிலே பாய்ந்தது. அதை போலத்தான் ஒண்டி வீரன் அருந்ததிய குலத்திலே பிறந்தவன். அருந்ததிய குலத்திலே பிறந்த வீரன் ஒற்றர் படைக்கவன் தலைவன். ஒற்றர் படையை வைத்திருந்தார் பூலித்தேவர். அப்பொழுதுதான் தகவல் வருகிறது, தென்மலையிலே வெள்ளைக்காரன் முகாம் அமைத்திருக்கிறான். தென்மலை முகாமில் இருந்தவனுக்கு தகவல் சொல்கிறான், இந்த தென்மலை முகாமுக்குள் எவனாவது நுழைந்து எங்கள் பட்டத்து குதிரையை கொண்டு போய்விட்டால் நாங்கள் தோற்றதாக ஒப்புக்கொண்டு போய்விடுகிறோம் என்று சவால் விடுகிறார். இந்த செய்தி அரண்மனைக்கு வருகிறது. அரசர் பூலித்தேவர் காதுக்கு வருகிறது. கடகடவென்று சிரிக்கின்றார். அப்பொழுது அங்கே பக்கத்திலே நிற்கிறான் ஒண்டி வீரன். அரசரே, நான் போய் இதை முடித்து வருகிறேன், நான் இந்த சபதத்தை நிறைவேற்றி வருகிறேன் என்று இவன் கும்பிரியாரிடம் போகிறான். தந்திரமாக போகிறான், நயமாக பேசுகிறான், அங்கு சில வேலைகளை செய்கிறான். அந்த முகாமில் சேர்த்துக் கொள்கிறார்கள். தக்க நேரம் பார்த்தான். அந்த பட்டத்து குதிரை என்று ஒன்று சொல்லுகிறான் அல்லவா, அந்த குதிரை கட்டப்பட்டிருக்கிற இடத்திலே இருந்து அந்த கயிற்றை அவிழ்த்தான். குதிரையை அவன் கொண்டு இரவு இரவு நல்ல அமாவாசை இருட்டு, குதிரையை கொண்டு வந்து விடலாம் நெற்கட்டஞ்சவலுக்கு என்று கொண்டு வருகிற போது குதிரை மிரண்டு விட்டது. குதிரை மிரண்ட சத்தத்தை கேட்டு கும்பிரிக்காரன் வெள்ளைக்காரனுடைய காவலர்கள் ஓடி வந்து விட்டார்கள். ஓடி வந்தவுடன் இவன் என்ன செய்தான் தெரியுமா? ஒண்டி வீரன் குதிரையை விட்டுவிட்டு அங்கே இருக்கக்கூடிய புல்லை எடுத்து மேலே போட்டு அந்த புல்லுக்குள்ளே படுத்துக் கொண்டான். தேடி வந்த காவலர்கள் என்ன குதிரை கட்டுத்தறியை விட்டு ஓடி வந்திருக்கிறது என்று குதிரையினுடைய கயிற்றை பிடித்து, சரி இதை கொண்டு போய் லாயத்திலே கட்ட வேண்டாம், இங்கேயே கட்டி விடுவோம் என்று அங்கே ஒரு முளை அடிக்கிறார். குதிரையை பிடித்த இடத்திலே முளை அடிக்கிற போது முளையை அடிக்கிறார்கள். முளை உள்ளே இறங்குகிறது.
முளை அடிக்கிற இடத்திலே படுத்து கிடக்கின்றான் ஒண்டி வீரன். அவன் கையில் தான் முளை அடிக்கிறான். அவனுடைய உள்ளங்கையை துளைத்துக் கொண்டு அந்த கூரிய முளை உள்ளே போகிறது. கூச்சல் போடவில்லை, அலறவில்லை, சத்தம் போடவில்லை. இவையெல்லாம் நினைத்து பார்க்கக்கூடிய காட்சியா? அவன் கையை துளைத்துக் கொண்டு அந்த முளை போகிறது. அவன் பொறுத்துக் கொண்டிருக்கிறான், முனகல் இல்லை. அந்த அங்கே இருக்கின்றவர்களுக்கு உள்ளே அவன் கிடப்பது தெரியவில்லை, போய்விட்டான். அதன் பிறகு எழுந்து துளைக்கப்பட்ட கையை இன்னொரு கையாலே முளையை தூக்கி வீசி எறிந்துவிட்டு கயிற்றை எடுத்து குதிரையை எடுத்துக்கொண்டு அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு வந்து விட்டான் ஒண்டி வீரன். இந்த கை இப்படி சிதைந்திருப்பதை கண்டு பதறியவராக மன்னர் பூலித்தேவர் என்ன நேர்ந்தது என்று கேட்கிற போது, என் கரம் போனால் என்ன மன்னா, உங்கள் மனதிலே இந்த எளியனுக்கு ஒரு இடம் இருக்கிறதே, அது ஆயிரம் கோடி தங்கத்தை விட உயர்ந்ததல்லவா? பெயருக்கு பொருத்தமாக ஒண்டி வீரன் ஒண்டியாக சென்று சாதித்து விட்டு வந்திருக்கின்றான். அவன் அருந்ததியர் குலத்திலே பிறந்தவன். இப்படி அனைவரையும் அரவணைத்து சென்று யுத்தகலத்திலே நின்று சாதனைகளை புரிந்த அந்த மன்னருக்கு மூன்றாவது முறையாக போர் தொடுத்து வருகிற போது கான் சாஹிப்பும் வெள்ளை படைகளும் பெருமளவிலே வந்த போது மூன்றாவது முறை, இது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் வருடம்.